Hello friends, welcome back to our channel. ரெஸ்டாரண்ட்டில் எல்லாரும் கடாய் பன்னீர் சாப்பிட்ருப்பீங்க. அதே டேஸ்ட்டில் வீட்டில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாய் பன்னீர் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகாய், இதெல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்க்காம ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும், அப்புறமா அரைச்சிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். அதில் பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்தி ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி வணங்கணுன்னா ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, ஒரு ஆறு துண்டு இஞ்சி, பத்து முந்திரி, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஆறுற டைமில் நம்ம ப பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் பன்னீரை இதில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும், இல்லைன்னா கருகிரும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டிக் வச்சு எல்லா சைடும் திருப்பி போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். அப்போ எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆயிரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதே பேனில் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்து கொடமிளகாயும் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கு, அதையும் சேர்த்திக்கலாம். இதுக்கு தனியாக பட்டர் போட வேண்டியது இல்லைங்க, நம்ம பன்னீருக்கு போட்ட பட்டரே போதும். இது ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனாலே போதும். இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பவுடரும் வெங்காய தக்காளி பேஸ்ட்டும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இது கூட மசாலா பவுடர் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இது கூட மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, மிளகு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைனா விட்டுறலாம். அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி கலந்து வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இதனோட ரா ஸ்மெல்லாம் போகணும். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் குடமிளகாயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்திக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பன்னீர் கிரேவி எல்லாமே நல்லா குக் ஆகி வந்துருச்சு. அடுத்து இதில் கால் கப் பால் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் வச்சுருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடாய் பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான், சப்பாத்தி, ரோட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல side dish. Health is wealth. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, வெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். Thank you friends.